வணக்கம் மக்களே, நான் ரீசெண்டாக இந்த ஏப்ரல் மந்த்ல தான் 5 பெஸ்ட் ஸ்டாக் பையிங் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொன்னது போல ஒரு ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ அச்சீவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வரப்போகிற டார்கெட் என்ன இருக்கும் அதையும் சொல்லுவேன். அடுத்த டார்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதுவும் சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் என்ன இருக்கும் அதையுமே நான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். இங்கே நான் எதுவும் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எதையுமே சும்மா அங்கேருந்து எடுத்தோமா இங்கேருந்து எடுத்தோமான்னு சொல்லிட்டு எடிட் பண்ணியெல்லாம் காமிக்கல. எல்லாமே யூடியூப்ல அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாகவே செக் பண்ணலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே உங்களுக்கு பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் சிம்பிள் ஷார்ட்டாக டார்கெட் அச்சீவ் ஆனதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் என்ன இருக்கும் அதை சொல்லுவேன். அண்ட் சேம் டைம் இந்த டார்கெட்டுமே எதனால ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகும் அதையுமே ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே வச்சிருந்த டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ இது 5 பெஸ்ட் ஸ்டாக் பையிங் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ இது டைட்டில் வச்சுருந்தேன். இங்கேயுமே நீங்கள் டேரெக்டாகவே க்ராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 ஏப்ரல் 2024க்கு தான் இந்த வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். டார்கெட் அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 23 ஏப்ரல் 2024க்கு தான் இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆயிருக்குது. ஓல்டு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப கிளியராக நம்மளால் இங்கே பார்க்க முடியும். நான் வேணா இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்போ இருந்தப்ப 1251ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதே வந்து இப்போ வந்து ரீசெண்டாக இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது நீங்கள் நல்லா இங்கே கிளியராக பார்க்கலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 1553ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் டேரெக்டாகவே இங்கே செக் பண்ணுற மாதிரினாலும் சேட் பேட்டர்னில் வேணாலும் போய் செக் பண்ணலாம். இன்னைக்கு டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 24 ஏப்ரலுக்கு தான் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1553ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் வந்து நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் ஓரளவுக்கு ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே கீழே வந்திருக்கு. இதையுமே நம்ம இங்கே பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் வேணா இங்கே முன்னாடி வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன், நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நல்லா கிளியராக பாருங்கள். நான் வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் க்ரீன் கேண்டில் ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இங்கே முன்னாடி வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா சேமாக வந்து இந்த இடத்துலையுமே இங்கே பார்க்க முடியும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸில் ஒன் டைம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் சேம் டைம் ரேஞ்சில் வந்து இங்கே மேலே வந்தப்போ நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சேமாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து கீழேருந்து வந்துச்சு. அண்ட் மேலே போனப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து சேல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேக் டெஸ்ட்டில் ஒரு நியர்பை 24% ப்ராஃபிட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் வித்தின் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 6 மந்த்க்குள்ளே இந்த ப்ராஃபிட் கிடச்சி சொன்னேன். அதே மாதிரி தான் எப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சில் தான் இங்கே கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி நானும் சொல்லியிருந்தேன் ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 24% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். நான் வீடியோவில் இங்கே சொன்னது போலயே இப்போ சேட் பேட்டர்னுமே இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து சேட் பேட்டர்ன் வந்து நான் பழைய வீடியோ அதனால பேக்ரவுண்டாக இருந்துச்சு. இதையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ரொம்ப பேர் சொல்லியிருந்தீங்க பேக்ரவுண்ட் வந்து பிளாக்காக இருக்கிறதால கரெக்டாக தெரியல, அதனால நீங்கள் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ண சொன்னீங்க. அதனால நான் வெறும் வீடியோவில் இங்கே பேக்ரவுண்ட் இருக்குல்ல இதை மட்டும் நான் இங்கே ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த சேட் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த சேட் பேட்டர்ன் அப்படியே இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே சேட் பேட்டர்னில் நான் சொன்னது போல் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே பஞ்ச் ஆஃப் க்ரீன் கேண்டலில் 23% இங்கே ப்ராஃபிட் 23% இங்கே ரேஞ்ச் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதே சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து டார்கெட் வந்து அச்சீவ் ஆச்சு. இதையுமே நான் வீடியோவில் ரொம்ப கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இங்கே கீழே வந்தப்போ நம்ம பை பண்ணோம் அண்ட் மேலே போனப்போ நம்ம சேல் பண்ணோம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 23% ப்ராஃபிட் வெறும் ஜஸ்ட் இங்கே 6 மந்த்தில் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருச்சு. அதே மாதிரியே தான் இப்பயுமே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். நான் சேம் சொன்னது போலயே வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இதையுமே நான் ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். 2 ஏப்ரலுக்கு தான் நான் வீடியோ பண்ணியிருந்தேன். இதையுமே நீங்கள் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இந்த இடத்துல நான் 2 ஏப்ரல்னு நான் வீடியோ இது இங்கே சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே டார்கெட் அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 24% ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம சேல் பண்ணலாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரேஞ்சில் தான் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே 23 ஏப்ரலுக்கு இங்கே வந்து நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்குது கரெக்டாக ரேஞ்ச் பவுண்டில். ஒரு நியர் அபவுட் டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்தப்போ இந்த இடத்துல பை பண்ணோம் அண்ட் சேம் டைம் நம்ம டார்கெட் வந்தப்போ நம்ம இங்கே சேல் பண்ணிட்டோம். ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே நல்லா கிளியராக கவனிங்க, வெறும் ஜஸ்ட் இங்கே 21 டேஸில் நம்ம 23% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் வந்து இங்கே பார்த்துருக்குறோம். இதுக்கான மெயின் ரீசன் என்ன அதையுமே நான் சொல்கிறேன். இவ்வளோ குயிக்காக வந்து ப்ராஃபிட் வந்ததுக்கான ரீசன் என்ன அதை பார்க்கலாம். இந்த கம்பெனி வந்து வேர்ல்பூல் ஆஃப் இந்தியா தான். உங்களுக்கே நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி இதை பற்றியுமே நான் கம்பெனி இது வீடியோ பண்ணியிருக்கேன். பிஸ்னஸ்லாம் என்ன பண்ணுறாங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம். நான் இங்கே வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். இவங்க வந்து மெயினாக வந்து 3 ப்ராடக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஒன்று ஃப்ரிட்ஜு, இன்னொன்று வாஷிங் மிஷின், இன்னொன்று ஏசி. இப்போ இருக்கிற சம்மர் சீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால் ஏசி இது சேலுமே வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். அதனால தான் இவங்களுடைய ப்ராஃபிட் ரிட்டர்னுமே ரொம்ப சீக்கிரமாக இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆயிருக்குது. இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் அதுவும் 21 டேஸில் 23% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து ரொம்ப சூப்பரான நல்ல ஹியூஜான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இந்த மாதிரி பிக் ரிட்டர்ன்லாம் வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே பார்க்க முடியாது. லைக் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் கிடைச்சிருக்காது, மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை கோல்டாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இவ்வளோ கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ரொம்ப அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. இங்கே வெறும் ஜஸ்ட் ஒன் AND only equity மார்க்கெட்டில் மட்டும்தான் இவ்வளோ அதிகமான நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பார்க்க முடியும். மார்க்கெட்டில் இங்கே வாலட்டிலிட்டி எப்பயுமே ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அப்ஸ் AND டவுன்ஸ். ஒன்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு ஸ்டாக்கை பை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போ நம்மளோட டார்கெட் வரைக்கும் போய் எப்போ வரைக்கும் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு பார்த்துச்சுன்னா நம்ம பொறுமையாக பேஷன்ஸோட ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் ரொம்ப சூப்பரான இந்த மாதிரி பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். நான் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன், என்னோட personal portfolio buy and sales இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஜாயின் பண்ணலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோலையும் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இங்கே ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டார்கெட் வந்து இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டார்கெட்டுமே ரொம்ப சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் வந்து ஏசியில் வந்து ஆல்ரெடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் சீசன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால ஹீட்டுமே சொல்லவே தேவையில்ல, செம்மையாக இருக்குது. அதனால ஏசி சேல்ஸுமே இப்போ ரொம்ப அதிகமாகுது. ஏசி சேல்ஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாச்சுன்னா அதோட ரிஃப்ளெக்ட் வந்து ஸ்டாக் தி ப்ரைஸ்லையுமே இங்கே டெஃபினட்டாக பார்க்கலாம். ஸ்டாக் தி ப்ரைஸ்லையுமே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நம்மளுமே இந்த டைமில் பை பண்ணனா ஒரு நல்ல சூப்பரான பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே பார்க்க முடியும். ஒன் மோர் இங்கே இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே இங்கே நோட் பண்ணிக்கிங்க. இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். இங்கே ப்ரமோட்டர்ஸ் பாருங்க, எவ்ரி குவார்ட்டரில் இங்கே 75% இங்கே ஸ்டேக்ஸ் வச்சிருந்தாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு 24% ஸ்டேக்ஸை வந்து இங்கே ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரமோட்டர்ஸ் இங்கே அவங்களோட ஸ்டேக்ஸை இங்கே டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு ஒரு நெகட்டிவான சைன் மாதிரி தெரியும். ஏன்னா இந்த இடத்துல நல்ல கான்செப்டை இங்கே கிளியர் பண்ணிக்கிங்க. இவங்க டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அதாவது இவங்க கையை விட்டு ஸ்டேக்ஸ் போயிருக்கு பார்த்துருக்கீங்களா, அது எல்லாமே யாருக்கிட்ட போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளியரா இங்கே நோட் பண்ணலாம். FIIs கிட்ட இங்கே ஓரளவுக்கு தான் இங்கே ஸ்டேக்ஸ் போயிருக்கு, அது நல்லா கிளியரா பார்க்க முடியுது. அதே மாதிரி ரீட்டைலர், அதாவது நார்மல் பப்ளிக்ஸ், நம்மள மாதிரி பப்ளிக் தான், இவங்க கிட்டே ஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே ரொம்ப கம்மியான பாயிண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் இங்கே போயிருக்கு. ஏன்னா மோர் இம்பார்ட்டனா ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே மூவ்மெண்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து DIIs கிட்ட தான் இங்கே எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே போயிருக்கு. DIIs கிட்ட லாஸ்ட் குவார்டர்ல, அதாவது டிசம்பர் குவார்டர்ல இங்கே வெறும் ஜஸ்ட் 12.63% தான் இங்கே ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற மார்ச் 2024 பாருங்க, டைரக்டாகவே 33% ரொம்ப அதிகமான ஸ்டேக்ஸை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஒரு நியர் அபவுட் 20%க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவுமே இங்கே ஒரு ரொம்ப பாசிட்டிவான சைன் தான். இதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே 80%க்கு மேலே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட தான் இருக்கு. அதே சேம் டைம் வீக் ஹேண்ட் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே 8% மட்டும்தான் இங்கே வீக் ஹேண்ட் கிட்ட ஸ்டேக்ஸ் பார்க்க முடியுது. இதை இன்னும் சிம்பிளா இன் டேர்ம்ல சொல்லணும்னா ஆப்ரேட்டர்ஸ் கிட்ட தான் இங்கே எல்லா ஸ்டேக்ஸுமே இருக்கு. அதனால இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். பிக் ஹேண்ட் கிட்டேயே இங்கே எல்லா ஸ்டேக்ஸுமே இருக்கிறதால நம்ம இந்த ஸ்டாக்கையுமே ட்ரேட் பண்ற மாதிரினா டெஃபினட்டாவே இங்கே ட்ரேட் பண்ணலாம். இங்கே சேட்லேயுமே இங்கே நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஃபர்ஸ்ட் நான் இந்த ப்ரீவியஸாக இருக்க சேட்லாம் டெலிட் ரிமூவ் பண்ணிடுறேன்.
ரிமூவ் பண்ணதுக்கடுத்து இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு 18% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேருந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இதையுமே இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்க. ஸ்டாக் ப்ரைஸுமே ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு நல்லா ஓரளவுக்கு இங்கே மேலே போச்சு. அண்ட் அகெயின் வந்து மார்க்கெட் கரெக்ஷனால இங்கே டவுனில் வந்துச்சு. அண்ட் திரும்பவுமே சம்மர் ஏசி சீசனால இப்போ ஸ்டாக் ப்ரைஸுமே திரும்பவும் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணுற மாதிரினா ஒரு நியர் அபவுட் 13% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இப்பயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. 13% நீங்கள் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கான மெயின் ரீசனுமே நான் ஆல்ரெடி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா தாராளமாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட்டு 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அது ரொம்ப பெரிய ராங் அப்ரோச். அது இங்கே மிஸ்டேக்கில் தான் போய் முடியும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இன்னமும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேர்ல்பூல் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா? comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.